ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பழைய ஹாட் பாக்ஸ், அதாவது சூடே நிற்காத ஹாட் பாக்ஸ்லாம் வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அந்த ஹாட் பாக்ஸை வந்து நமக்கு எப்படி யூஸ் ஆகிற மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஹாட் பாக்ஸ் மூடியை கூட சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸாக வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா சூடு நிற்காத ஹாட் பாக்ஸ் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பருப்பு வகைகள், அதாவது துவரம்பருப்பாகட்டும் உளுத்தம்பருப்பாகட்டும் எந்த ஒரு பருப்பு வகைகளாக இருந்தாலும் அதை வந்து நம்ம இதில் கொட்டி வச்சு ஸ்டோர் பண்ணும்போது அதில் அவ்வளவு சீக்கிரம் வந்து வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. நம்ம பருப்பு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த ஹாட் பாக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொட்டி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணலாம், இல்லை வெளியவும் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு வகைகள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த ஹாட் பாக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு ஹாட் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிசைன் கொடுத்த மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் வந்து இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து வாங்கினோம்னா அதை வந்து நம்ம இதில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இப்போதைக்கு சும்மா தக்காளி வந்து வச்சு காட்டுறேன். நீங்கள் வந்து ஆப்பிள், ஆரஞ்சு இது மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வந்து வாங்கும்போது இதில் வச்சு நீங்கள் டைனிங் டேபிளில் வச்சா பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இதுக்காக நம்ம எந்த தனியாக ஒரு கூடை இதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அழகான ஹாட் பாக்ஸ்லாம் வந்து உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து வைக்கிறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஹாட் பாக்ஸை வந்து அஞ்சரை பெட்டியாக யூஸ் பண்ண போகிறேங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் வந்து அந்த டீ கப் இருக்குது பாருங்கள், அந்த டீ கப்பை வந்து வரிசையாக வந்து அடுக்கி வச்சு அதில் வந்து நம்ம அஞ்சரை பெட்டியில் என்னென்ன பொருட்கள்லாம் வந்து போட்டு வச்சுருப்போமோ அதெல்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியாக வந்து யூஸ் பண்ணலாங்க. இது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக அஞ்சரை பெட்டி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் அஞ்சரை பெட்டியாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். நம்ம அஞ்சரை பெட்டி எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே போல் நம்ம யூஸ் பண்ணுறதுக்குமே வசதியாக இருக்குங்க. வேஸ்ட்டாக இருக்கிற ஹாட் பாக்ஸை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் ஆர்கனைஸ் பண்ண பாருங்கள், அதோட மூடி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெயிண்ட் பண்ணிக்க போகிறோங்க. நான் வந்து எல்லோ கலர் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கலரில் வந்து பெயிண்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதோட ஓரங்களை வந்து நான் எல்லோ கொடுத்துட்டு அப்புறம் சென்டரில் வந்து ரெட் கலர் வந்து கொடுக்க போகிறேன். நான் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு நான் எப்படி பெயிண்ட் பண்ணியிருக்கேன், எந்தெந்த கலர் எங்கே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். ஓரங்களில் வந்து எல்லோ கலரும் சென்டரில் மட்டும் ரெட் கலர் வந்து கொடுத்துருக்காங்க.
பெயிண்ட் பண்ணோன்னா இதை கொஞ்சம் நேரம் வந்து காய வச்சிடலாம். இது காயிற கேப்பில் வந்து நம்ம இன்னொன்று வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து பிஸ்தா செல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து நம்ம கொடுத்துக்க போகிறோங்க. உங்கள்கிட்ட பிஸ்தா செல் இல்லை அப்படின்னா நம்ம கடலை இருக்குது பாருங்கள், நிலக்கடலை, முழு நிலக்கடலை இருக்கும்ல, அதோட தோல் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதையுமே வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இதுவுமே கொஞ்சம் நேரம் காயட்டும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஹாட் பாக்ஸ் மூடியில் பெயிண்ட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அது வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதில் வந்து நமக்கு பிடிச்சமான வேர்டு வந்து ஏதாவது வந்து எழுதிக்கலாங்க. நான் வந்து ஹாப்பி ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான ஸ்வீட் ஹோம், welcome home அது மாதிரி கூட நீங்கள் ஏதாவது எழுதிக்கலாம். நான் வந்து ஹாப்பி ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷ்ஷால் ரெட் கலர் பெயிண்ட்டை வந்து தொட்டுட்டு இது போல் எழுதி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான வேர்டு எதுவோ அதை வந்து நம்ம எழுதிக்கலாங்க. இந்த வேர்டு தான் எழுதணும் அப்படின்னு இல்லை. நான் வந்து ஹாப்பி ஹோம் அப்படிங்கிற வேர்டை வந்து எழுதிக்கிறேன். மேலே ஹாப்பியும் கீழே வந்து ஹோம் அப்படிங்கிறதையும் எழுதிக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்தா செல் பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து ஃபெவிபாண்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹாட் பாக்ஸோட ஓரங்களை வந்து ஒட்டி விட போகிறோங்க. அதாவது எப்படி ஒட்டணும்னா ஒரு பிஸ்தா செல்லை வந்து ஒரு சைடில் ஒட்டிக்கணும், அதுலேருந்து ஆப்போசிட் சைடு வந்து இன்னொரு பிஸ்தா செல்லை வந்து ஒட்டிக்கணுங்க. அதாவது மாற்றி மாற்றி ஒட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி ஒட்டுறேன்ட்டு. இந்த மாதிரி ஒன்று வந்து அந்த பக்கம் ஒட்டினீங்கன்னா ஒன்று வந்து இந்த பக்கம் ஒட்டணும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒட்டி விட்டுக்கோங்க. இதே போல் அந்த ஓரங்கள் ஃபுல்லாகவுமே வந்து மாற்றி மாற்றி ஒட்டி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து அந்த பிஸ்தா செல்லோட முனைப்பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து இந்த மாதிரி லேசாக வந்து கொடுத்துக்கலாம். அதாவது ஒரு மூணு கோடு வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே லுக்காக அழகாக இருக்குங்க. இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட புல் மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் இருந்துச்சுங்க. அதை வந்து நான் ஃபெவிபாண்ட் போட்டு சைடில் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஸ்டோன் வச்சு ஒட்டுறதுனா கூட ஒட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே விடுறதுனால கூட விட்டுக்கலாம். அதுவுமே அழகாக தாங்க இருக்கும். நான் வந்து இதை வந்து வச்சு ஒட்டி விட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே அழகாக இருந்துச்சு. அப்புறம் சென்டரில் வந்து ஒரே ஒரு மணியை வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிட்டேங்க. இது எல்லாம் ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபெவிபாண்ட் தாங்க யூஸ் பண்ணினேன். இப்போ இதோட பேக் சைடில் டபுள் சைட் டேப் ஒட்டி நமக்கு விருப்பமான இடத்துல நம்ம வீட்டில் ஒட்டி விட்டுடலாங்க. நான் வந்து வாசலில் அந்த கேட் இருக்கும் பாருங்கள், கிரில்லு, அதில் வந்து நான் ஒட்டி விட்டுருக்கேன். பார்க்கும் போதே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம ஹாட் பாக்ஸ் மூடியில் தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு லுக்காக அழகாக இருந்துச்சு. இது ஒரு welcome board மாதிரி கூட நமக்கு இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே நார்மலாக யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சூடு நிற்காத ஹாட் பாக்ஸ் வந்து எடுக்க வேண்டாம். நம்ம தினமும் வந்து யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் என்ன ஐடியா சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம சப்பாத்தியோ பரோட்டாவோ எது போட்டாலுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வைக்கிற சப்பாத்தி, அதாவது அடியில் உள்ள சப்பாத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீத்து போன மாதிரி இருக்குங்க. அதாவது அந்த ஹாட் பாக்ஸோட ஆவி பட்டு அந்த தண்ணி வந்து அடியில் வந்து இறங்கி அந்த லாஸ்ட்டு சப்பாத்தி, அதாவது அடியில் இருக்கிற சப்பாத்தி பார்த்தீங்கன்னா நீத்து போன மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சப்பாத்தி வைக்கும்போது அடியில் வந்து இது போல் ஒரு காட்டன் துணியை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் சப்பாத்தியோ பரோட்டாவோ எது வேணாலும் நம்ம அடுக்கி வைக்கும்போது எந்த ஒரு சப்பாத்தியுமே வந்து நமக்கு நீத்து போகாமல் இருக்குங்க. அதாவது அடி சப்பாத்தி வந்து அடி சப்பாத்தி வரைக்குமே நமக்கு நல்லாவே இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஐடியா தாங்க, தெரியாதவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். எத்தனை பேருக்கு இந்த ஐடியா தெரியும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அதே ஹாட் பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம கொண்டை கலருக்கு பாருங்கள், அதெல்லாம் வந்து சில சமயம் வந்து ஊற வைக்க மறந்துடுவோங்க. கடைசியாக வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அது ஞாபகம் வரும். இல்லைன்னா நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் அது ஞாபகமே வரும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் டக்குன்னு வந்து இதை ஊற வச்சு எடுத்துடலாங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொண்டக்கடலையோ பருப்பு வகைகள் வேறு எதாக இருந்தாலும் அதை வந்து நம்ம அதில் ஹாட் பாக்ஸில் வந்து கொட்டி விட்டுட்டு இதில் வந்து நல்லா சூடாக இருக்கிற கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுருங்க. அதாவது நீங்கள் கொண்டக்கடலைக்கு வந்து கிரேவி ரெடி பண்ணுற டைம் கூட நமக்கு போதும். இல்லை சப்பாத்தி ரெடி பண்ணுற டைமில் கூட இந்த கொண்டக்கடலை வந்து நல்லா ஊறி வந்துருங்க. அதாவது ஒரு அரை மணி நேரம் மட்டும் இதை நல்லா வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்து ஊறி இருக்குங்க. இதுக்காக நம்ம ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் முன்னாடியே வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. என்னைக்காவது டைம் இருக்கிறப்ப நம்ம வந்து அதை ஊற வச்சுக்கலாம். இல்லை என்னைக்காவது மறந்துட்டோம் அப்படிங்கும் போது நீங்கள் இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரம் மட்டும் தாங்க ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியுமே வந்து நல்லா சூடாகவே தான் இருக்குது. இப்போ நான் லேசாக வந்து அந்த கொண்டைக்கடலையை வந்து எடுத்து விடுறேன் பாருங்கள். தோல்லாம் வந்து அழகாக வந்து ரிமூவ் ஆகி நம்மளுக்கு பாதியாக வந்து உடஞ்சி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக வந்து ஊறி இருக்குங்க. நீங்களும் வந்து ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து அடிக்கடி வந்து இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணுவேங்க. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம் ரொம்ப அர்ஜென்ட்டான டைமில் வந்து நமக்கு ரொம்பவே கை கொடுக்குங்க. நீங்களும் வந்து இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட்டுன்னு வந்து ஓரமாக வந்து வைக்காமல் அதை வந்து நமக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து செஞ்சோம்னா நிறைய பணத்தையும் நேரத்தையும் நம்மளால் மிச்சப்படுத்த முடியுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.